72வது திருப்பாடல். முருகனை மறக்காதே. முருகனை மறக்காவிட்டால் நமக்கு தாழ்வில்லை என்று நமக்கு உபதேசிப்பது இந்த பாடல். முருகன் யார்? சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சேந்தன்னா சிவந்த திருமேனி உடையவன், கந்தன்னா தன்னுடைய ஆற்றலினாலே பகைவர்களை வற்றச் செய்பவன், செங்கோட்டு வெற்பன்னா திருச்செங்கோட்டிலே வீற்றிருப்பவன், செஞ்சுடர்வேல் வேந்தன் ஒளிமயமான வேலாயுதத்தை தாங்கியவன், செந்தமிழ் நூல் விரித்தோன் தமிழ் மீது காதல் கொண்டவன், செம்மையான தமிழ் நூல்களை பரவச் செய்தவன், உருத்திர சன்மனாகவும் திருஞான சம்பந்தராகவும் வந்தவன். விலங்கு வள்ளி காந்தன்னா வள்ளியம்மையாருடைய கணவன், கந்தக்கடம்பன் அப்படின்னா பரிமளமிக்க கடப்ப மாலையை சூடிய கந்தன், கார்மயில் வாகனன் மேகத்தைக் கண்டு மகிழக்கூடிய மயிலை வாகனமாக உடையவன், சாந்துணை போதும் உயிர் பிரியும் வரை அவனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே என்பது இந்த பாடல். முருக.